ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய முறை try பண்ணியிருப்பீங்க உங்களோட உடம்பு மெலியணுமெண்டு. விதம் விதமான ரெசிபியெல்லாம் try பண்ணி உங்களோட உடம்பு மெலியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு முறை நீங்கள் try பண்ணி பாருங்க, கட்டாயம் உங்களோட உடம்பு ரெண்டு கிழமையிலே நீங்கள் நல்ல ஒரு வித்தியாசத்தை உணருவீங்க. நான் இது try பண்ணி எனக்கு நல்ல வித்தியாசம் தெரிஞ்சதை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஒரு முறை try பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல ரெண்டு மேசக்கரண்டி வெந்தயம் சேர்க்குறேன். அடுத்ததாக ஓமம் ரெண்டு தேக்க மேசக்கரண்டி வெந்தயம் எடுத்தவையா ரெண்டு மேசக்கரண்டி ஓமமும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வறுத்தெடுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு வறுத்தெடுப்போம். ஓமம் எல்லாம் பறித்து பறக்குது பாருங்க. ஒரு கொஞ்சம் பருவட்டுன்னு இறக்கும் சத்தம் கேட்குது. இப்போ இதை இறக்குவோம். இப்போ இதில் சூடாற விட்டுட்டு அரைச்செடுப்போம். சூடாறட்டும். இப்போ இது நல்லா ஆறிட்டுது. இதை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்செடுப்போம். தண்ணி விடாத மிக்சி ஜாருக்குள்ள நான் போடுறேன். ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். ஃபைன் பவுடர் அரை விட்டு கொண்டு இருக்க பார்ப்போம். நல்ல வாசனையாக இருக்குது. நல்லபடியாக அரை விட்டு வந்திருக்கு. இப்போ நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை இப்போ இந்த கப்பில் இந்த பவுடரை ஒரு மேசக்கரண்டி பவுடரை போட்டுட்டு நல்லா கொதித்த தண்ணியை இதை ஃபுல்லாக விட்டுட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டு தண்ணி குடிக்கவும் மேலும் சுட சுட குடிக்கவும் மேலாது. பத்து நிமிஷம் அப்படியே மூடி ஆற விட்டுட்டு படிச்செடுத்துட்டு குடிப்போம்.
இப்போ இது ஊற விட்டு பத்து நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, மேலே தண்ணி நிற்கிது, கீழே அது அடைஞ்சு போயிருக்கு. வடிக்க தேவையில்லை, இப்படியே வேணுமுன்னாலும் நாங்கள் குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுள் வேணுமென்னா வடிச்சிட்டு குடிக்க விரும்பினாலும் குடிக்கலாம். ஆனால் ரெண்டு கிழமையிலே வடிவாக உடம்பு நல்ல வடிவாக மெலிகிறதை நீங்கள் அவதானிக்கலாம். எந்த ஒரு முறை try பண்ணி மெலியாட்டியும் இந்த ஒரு முறையில் நீங்கள் try பண்ணினீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஒன்று இருக்கும். அதுக்கு நான் உத்தரவு. Thank you, thanks for வாட்சிங்.